உங்களுக்கு இந்தி எதிர்ப்புங்கிறதெல்லாம் வெற்று வார்த்தை. தேர்தல் நேரத்தில் அவங்க நடத்துகிற ஒரு நாடகம், ஒரு வெற்று முழக்கம். உளமாற இந்தி திணிப்பை எதிர்க்கிறவங்களா இருந்தா எப்பவோ தடுத்து நிறுத்திருக்கலாம். பல ஆண்டுகள் மேல ஆட்சியிலே இருந்தவங்க அவங்க, இந்திய ஒன்றிய அரசு. ரெண்டாவது, இது இன்னைக்கு நேரத்து இல்லையே, இந்த காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்கல்ல, இந்தி திணிப்புல கட்டாய இந்தியில காங்கிரசின் நிலைப்பாடு என்ன? இவங்க கூட்டணி வச்சிருக்கிறாங்க கம்யூனிஸ்ட் கட்சிகளோட. வட இந்திய தொழிலாளர்களுக்கு அவங்க பயிற்சி கொடுக்குறாங்க கோயம்புத்தூர்ல கம்யூனிஸ்ட் கட்சி, குறிப்பா CPM. அந்த கட்சி வந்து இந்தியில தான் அவங்களுக்கு வட இந்திய தொழிலாளர்களுக்கு சங்கம் வச்சு அவங்களுக்கு பயிற்சி இந்தியில தான் பேசுது. இதே திமுக சவுகார்பேட்டையில வந்து பல ஆண்டுகளா வாழ்றாங்க வட இந்தியர்கள். அவங்க நல்லா தமிழ் பேச வரும். தமிழ்ல பேசி வாக்கு கேட்கலாம்ல, அப்புறம் ஹிந்தியில பேசி வாக்கு கேட்டாங்க. இந்தியில எதுக்கு சோறு ஒட்டி ஓட்டினாங்க? ஈரோடு கிழக்குல கூட இந்தியில சோறு ஒட்டி ஒட்டி கேட்கறாங்க. இது எப்படி இந்தி எதிர்ப்பு? ஒவ்வொரு நேரத்திலையும் தேர்தல் வர நேரத்திலையும் ஒரு நாடகம் போடுறது தான் இது. மும்மொழிங்கிறது போது எம்மொழி எங்கங்கிற கேள்வி ஒவ்வொருத்தருக்கும் எழணும். தெலுங்கருக்கு எழணும், கன்னடருக்கு எழணும், மலையாளிக்கு எழணும், பீகாரிக்கு எழணும், பஞ்சாபிற்கு எழணும். எம்மொழி படிக்க வாய்ப்பு இல்லாத போது இருமொழி கொள்கைங்கிறதே இங்கே இவங்க எப்படி வந்துருக்காங்களா? தனியார் பள்ளிகள் எல்லாம் ஹிந்தி இங்கிலீஷ்ன்னு தான் வந்துருக்குது. இங்கிலீஷு ஹிந்தின்னு. தமிழ் எங்க இருக்குது? என் தாய்மொழியே படிக்க வாய்ப்பில்லாத ஒரு சூழலை கொண்டு வந்துட்டு தமிழ் எழுத படிக்க தெரியாத, குறிப்பா பேசவே தெரியல. ஏன்னா நிறைய நம்ம வந்து ஆங்கில சொற்களை கலந்து பேசுவது ஒரு புதிதா ஒரு மொழியை உருவாக்கிட்டோம். என் மொழி வந்து தமிழ் வந்து இயற்கையின் மொழி. ஒரு உட்கார்ந்து நாலு அறிஞர்கள் உட்கார்ந்து உருவாக்குனது இல்லை. அதனாலதான் இறைவனின் மொழி இயற்கையின் மொழின்னு சொல்றோம். இப்ப அந்த மாதிரி ஒரு மொழியை சிதைத்து அழிய விட்டுட்டாங்க இவங்க. கண்ணு முன்னாடி சிதைஞ்சு அழிஞ்சிருச்சு. எங்களுக்கு தெரியுது, நாங்க சமஸ்கிருதத்தோடு தமிழோடு சமஸ்கிருதம் கலந்து பேசுனதுனால பிறந்து பிரிந்த மொழிகள் தான், பிறந்து பிரிந்து பிறந்த மொழிகள் தான் கன்னடம், தெலுங்கு, மலையாளம்லாம். கன்னடமும் கழிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உதிரத்தில் பிறந்ததுவேன்னு தமிழ் தாய் வாழ்த்துல பாட்டு இருக்கு. அந்த வரிகளை தூக்கியிருக்காங்க. இப்ப அதுல இப்ப கண்ணு முன்னாடி நாங்க சரி 90 விழுக்காடு ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுறோம். ஒரு புது மொழியை நாங்க செய்யறோன்னே தெரியாம உருவாக்கிட்டோம். தமிழ் படிப்பது வந்து பயனற்றது, அது வாழ்க்கைக்கு உதவாது, அது வேலை வாய்ப்பு தராது, அது எதுக்கு அது, அதான் வீட்டில் போய் வீட்டில் தான் எல்லாரும் தான் தமிழ் பேசுறோமே அப்படின்னு ஒரு இதை கொண்டு வந்து ஆங்கிலம் படிக்கிறதா அறிவுன்னு ஒரு பொது புத்தியில அதை கொண்டு வந்து அப்படி அதை நிறுவிட்டாங்க. அதனால தமிழ் படிக்க வாய்ப்பு இல்லாம போயிட்டது, தாய்மொழி அழிஞ்சிருச்சு. இப்ப இந்த சூழ்நிலை புதிதா இன்னொரு இந்திய படி, மும்மொழி கொள்கையில இந்தின்னு நாங்க சொல்லலையேங்கிறாங்க. ஆனா பேசுகிற தலைவர்கள்லாம் கும்மிடி பூண்டியை தாண்டினா இந்தி இல்லாம எப்படி நீங்க தேநீர் கூட குடிக்க முடியாது, ஒரு கழிவறை கூட போக முடியாது, பானிபூரி கூட திங்க முடியாது. அப்படி எதுக்கு அந்த பானிபூரி என்ன திங்கணும்?
அடிப்பாங்க. இப்படி இப்படி தானே அடிப்பாங்க.
கும்மிடி போனா தானே அடிப்பாங்கன்னு. நான் தமிழ் மட்டும்தான் பேசுவேன். அமெரிக்கா, கனடா, பிரான்ஸ், ஜெர்மனி எல்லா நாட்டுக்கும் போயிட்டேன். கனடால முத முதல்ல என்னை கைது பண்ணாங்க. என்னை கைது பண்ண உடனேயே அவர் மொழிபெயர்ப்பாளர் கூட்டி வந்து உட்கார வச்சுட்டார். அவருக்கு தெரியுது. அமெரிக்காலையும் அதே மாதிரி தான், கைது பண்ண உடனே கூட்டி வந்துட்டாங்க. அது ஒரு பிரச்சனை கிடையாது. இதை போய் ஒரு இதா வச்சுக்கிட்டு இது இந்தி பேசுற மக்களினுடைய நாடு தான் இது அப்படிங்கிற மாதிரி ஒரு உருவாக்கத்தை உருவாக்கி ஹிந்தி பேசலைன்னா நீ இந்தியனே இல்லை, இந்த நாட்டை விட்டு வெளியில போங்கிறதெல்லாம் பெரிய கொடுமை. இதெல்லாம் வேடிக்கை சிரிச்சுக்கிற வேண்டியது இருக்கு. இதெல்லாம் இந்த நாட்டை கூறு போட்டு துண்டாடுகிற ஒரு கொடிய முயற்சியாக தான் நான் பார்க்கிறேன். அதை கைவிடணும் ஆட்சியாளர்கள். இந்த நாட்டில் பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்கள் வாழுகிறார்கள். அவர்கள் மொழியெல்லாம் அங்கீகரிக்கப்படணும். 22 மொழிகளும் ஆட்சி மொழி ஆகணும். மொழியை தூக்கி பன்மொழி பயிலுகன்னு கொண்டு வரணும். எந்த மொழி உங்களுக்கு விருப்பமா இருக்கோ பயின்றுக்கங்கன்னு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதனால் காந்தியடிகள் இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடிய மிகப்பெரிய தலைவர். அவர் சொல்றாரு, இந்தியா ஒருமைப்பாடு மிக்க ஒரு நாடாக இருக்கணும்னா இருக்கு செய்தியாவே தமிழ்நாட்டையும் தாண்டி வாழுகிற மக்கள் தமிழ் கற்றுக்கொள்ளணும்னு இருக்குது. அவர் பேசுனா அவர் சொன்னது இருக்குது. அதை விட்டுட்டு சும்மா தேர்தல் நேரத்தில் அவங்க இந்த மும்மொழியை பிடிச்சி தொங்குறதும் இவங்க அதை எதிர்க்கிற மாதிரி நடிக்கிறதும் அது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. இவங்க நடத்துற பள்ளிக்கூடங்களே அங்க ஹிந்தி பயிற்றுவிக்கிறாங்க. மக்கள் தெளிவு பெறணும் இதுல, அதான் முக்கியம். நமக்கு எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் அல்ல, நாம் சொந்த மொழிக்கு உயிரானவர்கள். இதுதான் நம்ம கோட்பாடு. எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ, எம்மொழி தமிழ் கற்போம் எங்கள் இனம் வாழ. இதுதான் மொழி கொள்கை. எனக்கு மட்டும் இல்ல, உலகத்தில் இருக்க எல்லா மொழிகளுக்குமே கொள்கை மொழி தெலுங்கருக்கோ கன்னடருக்கோ மலையாளிக்கோ அல்லது துளுவருக்கோ அல்லது பஞ்சாபியருக்கோ கொள்கை மொழி அவர் தாய்மொழியா தான் இருக்கணும். பயன்பாட்டு மொழியாக ஆங்கிலத்தை வச்சுக்கிறோம், அது வேற வழி இல்ல, தொடர்பு மொழியா வச்சுக்கிறோம். விரும்பினால் எம்மொழியும் கற்போம். அதுல ஹிந்தி கற்கிறதுல என்ன எங்களுக்கு இருக்குது? இல்ல சமஸ்கிருதம் கற்கிறனா கூட எங்க பிள்ளைகள் விரும்பினா கத்துக்கிறதுல எங்களுக்கு ஒண்ணும் இல்லையே. பயன் இருக்கு, தேவை இருக்குன்னா கத்துக்கிற வேண்டியதானே. எங்க பிள்ளை நிறைய பேர் பிரெஞ்சு படிச்சுக்கிறாங்க, எங்க குழந்தைகள்லாம் படிச்சுக்கிறாங்க. பிரான்ஸ் போக வேண்டியது இருந்ததுன்னா நமக்கு தேவைப்படுதுன்னு ஸ்பானிஷ் கத்துக்கிறாங்க, ஜெர்மன் கத்துக்கிறாங்க. நான் எல்லா நாடுகளும் பயணம் பண்ணேன், ஐரோப்பிய நாடுகள்லாம். எங்க பிள்ளைகளே என்னோட தமிழ்ல பேசுவாங்க, பக்கத்துல இருக்கிற ஜெர்மன்ல பேசுவாங்க. எங்க பிள்ளைகளே என்னோட தமிழ்ல பேசுவாங்க, அவங்களுக்குள்ள பேசும்போது கூட பிரெஞ்சுல பேசிக்குவாங்க.